வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உகந்த ராசியான ராசிக்கற்கள், அதை அணிவதால் ஏற்படும் பலன்கள் என்ன என்று பார்ப்போம். முதலில் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் தான் ஒரு ஜாதகர் தாம் பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் அவருக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வைடூரியம் சிறப்பு சேர்க்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வைரம் உகந்ததாக இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாணிக்கம் சிறப்பு சேர்க்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முத்து வளம் தரும். மிருகசீஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பவளம் மேன்மை தரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கோமேதகம் சிறப்பு சேர்க்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கனக புஷ்பராகம் வலிமை வல்லமை தரும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீலம் அதிக பலன்களை தரவும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மரகதம் பணவரவை தரும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வைடூரியம் நல்ல பலன் தரும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வைரம் சிறப்பு தரும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாணிக்கம் நல்ல பல பலன்களை தரும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முத்து அமைதியை தரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பவளம் அழகு சேர்க்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கோமேதகம் மேன்மை தரும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கனக புஷ்பராகம் அநேக நல்ல பலன்களை தரும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீலம் சிறப்பான பலன்களை தரும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மரகதம் நல்ல பணவரவையும் தரும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வைடூரியம் அழகு தரும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வைரம் சிறப்பு சேர்க்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாணிக்கம் பதவியை தரும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முத்து நல்ல பல வளங்களை தரும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பவளம் பொன் பொருளை தரும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கோமேதகம் பல உயரிய பதவிகளை தரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கனக புஷ்பராகம் வளமை வல்லமை ஆன்மீகம் அனைத்தையும் தரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீலம் தொழில் வியாபாரம் விவசாயம் சிறக்க வல்ல லாபங்களை தரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மரகதம் பல அநேக நன்மைகளை தரவல்லது. இப்படியாக ஒருவருடைய பிறப்பு நட்சத்திரத்தின் அடிப்படையில் இந்த விசேஷ லாபம் தரும் கற்களை, ஜோதிட ரீதியாக சொல்லப்பட்டுள்ள கற்களை மோதிரமாகவோ அணிகலனாகவோ அணிந்து கொள்ளும் பட்சத்தில் அவர்களுக்கு கிரகங்களால் ஏற்படும் தடைகளை நீக்கி நல்ல லாபங்கள், நல்ல தொழில், நல்ல திருமண வாழ்க்கை, குழந்தை பேறு, அதிர்ஷ்டங்கள், உயரிய பதவி, அந்தஸ்து, சமூகத்தில் நற்பெயர், இப்படியெல்லாம் அநேக நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடும். எனவே தாம் பிறந்த நட்சத்திரத்தை ஜாதகர் தாம் பிறந்த நட்சத்திரத்தை தெரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நவரத்தினங்களில் அவர்களுக்கு அவர்களுடைய நட்சத்திரத்திற்கு சொல்லப்பட்டுள்ள சிறப்பு ராசி கற்கள் மற்றும் அதிர்ஷ்ட கற்கள் என்ன என்பதை தெரிந்து வைத்துக்கொண்டு அதை மோதிரமாகவோ அணிகலனாகவோ அணிந்து கொள்ளும் பட்சத்தில் கிரக தடைகள் நீங்கி வாழ்வில் மேலும் மேலும் முன்னேற்றம் காணலாம் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் உங்களுடைய நட்சத்திரம் என்ன, உங்களுடைய ராசி என்ன என்பதையெல்லாம் என்னிடம் கேட்டு தெரிந்து அதற்கு சரியான அதிர்ஷ்டக்கல் என்ன என்பதை என்னிடம் கேட்டு தெரிந்து கொண்டு நீங்கள் வாழ்வில் உய்விக்கலாம் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களுக்கு நிவர்த்தி பெறும் விதத்தில் என்னிடம் பதில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.